Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor by buymote buymote online app shopping, buymote e commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, இன்றைய திருமணத்தில் மணமகன் மாடல் தாடி வைக்க வேண்டுமா? நம்ம கலாச்சாரம் பாரம்பரியம், இந்து கலாச்சாரம் பாரம்பரியம் எங்கே போச்சு? இப்போ திருமணங்களில் பார்க்கும்போது அந்த காலத்தில் முகம் நல்லா ஷேவ் பண்ணி நீட்டாக மொழு மொழுன்னு பார்க்க அழகாக நீட்டாக இருக்கும். அந்த வெள்ளை சட்டைக்கும் வேட்டிக்கும் முகத்தில் மீசை மட்டும் வச்சு தாடியை நல்லா வழித்து நல்லா ஷைனிங்காக அப்படி தக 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 தகன்னு இருக்கும். மாப்பிள்ளைங்களை பார்க்கும்போதே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்படி இருந்த நம்ம திருமணங்கள் இன்றைக்கி பார்த்தா தாடி மாடல் மாடலாக தாடி, அதை பார்க்கும்போதே அப்படி இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் சிலருக்கு அது பிடிக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம பாரம்பரியம்னு ஒன்று இருக்குல்ல, திருமணத்தில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அதை ஏன் நம்ம மக்கள் மறந்தாங்க? எப்படி இப்படிலாம் இந்த மாடல் தாடி வந்தது? அதுலேயும் இப்போ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இது அதிகமாக மாறிப்போச்சு. திருமணம் ஒரு புனிதமான நிகழ்ச்சி, எல்லாருக்கும் ஒரு முறை நடக்கிறது அதிகமாக. அதனால் நம்ம வந்து இன்றையிலிருந்தே இதில் மாறுவோம். இது உடனே மாறாது, இப்போ சொல்லி சொல்லி இது வந்து பல வருடங்களுக்கு அப்புறம் தானாக மாறும். ஏன்னா இன்றைக்கி பழசு எல்லாமே புதுசாக மாறுது. அதனால் வந்து எதிர்காலத்தில் தாடி வந்து இல்லாமல் அழகாக நல்லா ஷைனிங்காக மீசை மட்டும் வச்சு இருக்கிற முகம் அழகான முகம், மீசை இல்லாமல் இருக்கிறதும் அழகு தான். அதனால் வருங்காலம் கல்யாணத்தில் இப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு நல்லதுக்கு நிகழ்ச்சிக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு தாடி வளர்க்கலாம். ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு, வீட்டில் ஏதோ ஒரு இறப்பு கெட்டதுக்கு ஒரு பதினாறு நாள் காரியம் பண்ணுறது, அதுக்கெலாம் வந்து நாம் தாடி வைக்கலாம், தப்பு இல்லை. அதனால் தாடின்றது மக்களுக்கு ஒரு திருமணத்தில் மணமகன்கள் மட்டுமாவது இதை தவிர்க்கணும். அடுத்ததாக ஒரு சிலரை போய் நம்ம நம்மக்கிட்ட வந்து கடன் கேட்டால் நம்ம வந்து எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்டுட்டு கொடுக்கணும். கொடு கடன் கொடுக்கறதே தப்பு, வாங்கிறதும் தப்பு. அப்படியே ஏதோ ஒரு அனாவசிய ஒரு அவசியமான இதுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஆப்ரேஷனு அப்படின்னும் போது கவர்மெண்ட்டில் போனால் கம்மியாக தான் செலவாகும். இருந்தாலும் வந்து கேட்குறாங்கன்னா இல்லைன்னு சொல்லிடுறது நல்லது. அப்படியே என்ன ஏன் எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்கணும். நீங்கள் எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்டால் அந்த பணம் வந்து நமக்கு வந்து நம்மளை மதிக்கிறாங்க இவங்க அப்படின்னு பணம் நினைக்கும். எப்போ திரும்பி வரும் நம்மளை வந்து கேட்குறாங்களே அப்படின்ட்டு. அதனால் பணத்தை வந்து பணத்தை நாம் மதிக்கணும்னா யாருக்கு கொடுத்தாலும் எப்போ திருப்பி தருவீங்க அப்படின்னு கேட்டுட்டு கொடுக்கணும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.